வணக்கம். Kaapiyam சேனலுக்கு உங்களை மீண்டும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம எந்த புக்கை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, the Atomic Habit by James Clear. இந்த புக்கை நாகலட்சுமி சண்முகம் அப்படிங்கிறவங்க தமிழ்ல சின்னஞ்சிறு பழக்கங்கள் அப்படின்னு மொழிபெயர்த்திருக்காங்க. இந்த புக்ல எனக்கு என்ன ரொம்ப பிடிச்சிருந்தது, நான் என்ன கத்துக்கிட்டேன் அப்படிங்கிறத உங்களுக்கும் சொல்றேன். செல்ஃப் ஹெல்ப் புக்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுல ரொம்ப முக்கியமான ஒரு புக்குன்னு எனக்கு தோணுது. ஸோ அதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு வெற்றிக்கு வெறும் மோட்டிவேஷனும் வில் பவரும் மட்டும் பத்தாது, ஹேபிட்ஸ் ரொம்ப முக்கியம். அந்த ஹேபிட்ஸை எப்படி நம்ம சின்ன சின்னதா பிரேக் டவுன் பண்ணி அதுலேருந்து நம்ம வளர போறோம் அப்படிங்கிறது தான் சொல்றாரு. ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா எதுக்காக இந்த ஹேபிட்ஸ் அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்றாரு. நம்ம மூளை வந்து ஆஹ் ரொம்ப ரொம்ப அசாத்திய விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு மூளை. ஆனா அந்த மூளைக்குமே என்ன ஆயிடும், இந்த வேலை இந்த வேலை இந்த வேலை அடுத்தடுத்து அடுத்து அடுத்து அடுத்துன்னு அதோட மூளையை வந்து நம்ம ரொம்ப யூஸ் பண்றோம். அப்போ மூளை ஃபட்டிக், டயர்ட் ஆயிடும். இந்த மூளை என்ன பண்ணும், நமக்கு ஒரு ஆஹ் ஒரு சோம்பேறித்தனமான ஒரு விஷயம் பண்ணுது. என்னன்னா, நான் என்ன செய்யணும்னு சொல்ல மாட்டேன், நீயா அதை செஞ்சிருவ. அதுக்கு பேர் தான் ஹேபிட். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம எந்திரிக்கிறோம், பல்லு விளக்குறோம். எந்திரிச்சோடனே பல்லு விளக்கணுங்கிறது மூளை சொல்லி நம்ம செய்யலை, நம்மளா எந்திரிச்சு போய் பல்லு விளக்குறோம். அப்போ சின்ன பிள்ளையில என்ன பண்ணிருப்போம், ஆஹ் இன்னைக்கு பல்லு விளக்கலாமா வேணாமா, நேரா போயிடுவோமா, இந்த மாதிரி நம்ம சொல்லுவோம். ஆனா அதுவே நம்ம டெய்லி பண்ணி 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 என்ன ஆயிடும், இப்ப எந்திரிச்சோன்னா போய் பல்லு விளக்க போயிடுறோம். அப்படிங்கும்போது மூளைக்கு ஒரு விஷயம் யோசிக்கிறதுல இருந்து கம்மியாயிடுது. இதனாலதான் ஹேபிட்னு ஒண்ணு நம்ம ஃபாலோ பண்ணோம்னா நம்ம மூளைக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அதுக்கு அதனாலதான் ஹேபிட்டுங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்றாரு. ஸோ ஒரு ஒரு சின்ன சின்ன நம்ம மாற்றங்களும் பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்றாரு. எப்படின்னா, ஒரே ஒரு பர்சன்ட் முன்னாடி நாளை விட இந்த நாள் ஒரே ஒரு பர்சன்ட் நம்ம சிறப்பா இருந்தோம்னா இந்த வருஷத்தோட முடிவுல நம்ம முப்பத்தி ஏழு தடவை சிறப்பானவர்களா மாறிடும். Three thousand seven hundred percentage, ஒரு பர்சன்ட் தான் ஒரு நாளைக்கு நம்ம ஏற்றிருக்கோம், பெட்டரா இருந்திருக்கோம். ஆனா வருஷத்தோட முடிவுல தேர்ட்டி செவன் பர்சன்ட் நம்ம வந்து பெட்டரா இருக்கோம் ஆவோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இதுக்கு பேர் தான் காம்பவுண்டிங். அடுத்தது பெரிய மோட்டிவேஷன் எல்லாம் பெரிய எஃபர்ட் எடுத்தாதான் வெற்றி பெற முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது ஒண்ணும் கிடையாது. எந்த ஒரு செயலையும் சின்னதா இருந்தாலும் நம்ம தொடர்ந்து அந்த விஷயத்த பீரியட் ஆஃப் டைம்க்கு நம்ம செய்யும் போது நம்ம வெற்றியாளர் ஆகுறோம். அதுதான் உண்மை அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது அவர் ஒரு ஹேபிட் லூப் அப்படின்னு ஒன்றை பத்தி பேசுறாரு. அதாவது என்னன்னா, ஒரு ஹேபிட் எப்படி உருவாகுதுன்னா அதுல நாலு விஷயங்கள் இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து கியூ. கியூனா என்னன்னா, ஃபார் எக்ஸாம்பிளோட சொல்றேனே, இப்போ ஃபோன்ல நோட்டிஃபிகேஷன் வருது, டிங் அப்படின்னு சவுண்ட் வந்தோடனே அதுக்கு பேர் தான் கியூ. ஏன்னா நம்மளது கூப்பிடுது. ரெண்டாவது விஷயம் வந்து கிரேவிங். கிரேவிங்னா அது சவுண்டு கேட்டோடனே நமக்கு என்ன தோணுது, ஓ நம்ம எடுத்து பார்க்கணும் அப்படின்னு நமக்கு ஒரு ஆசை வருது இல்லையா, அது பேர் தான் கிரேவிங்னு சொல்றாரு. மூணாவது வந்து ரெஸ்பான்ஸ். ஆசை வந்தோடனே என்ன பண்றோம், எடுத்து பார்க்குறோம். பார்த்த உடனே நமக்கு ஒரு சந்தோஷம் வருது இல்லையா, அதுதான் ரிவார்ட். ஸோ ஒரு ஒரு ஹேபிட் லூப்புங்கிறதுக்குள்ளார கியூ, கிரேவிங், ரெஸ்பான்ஸ், ரிவார்ட், இந்த நாலு விஷயங்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இந்த நாலு விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா ஒரு நல்ல நல்ல பழக்கங்களை ஏற்படுத்தவும் முடியும், ஆல்ரெடி இருக்கிற கெட்ட பழக்கத்துல இருந்து நம்ம வெளியிலயும் வர முடியும். அதனாலதான் இதை அவரு எக்ஸ்பிளைன் பண்றாரு. அதுக்கப்புறம் என்ன சொல்றாருன்னா, ஒரு நாலு விதிகள் சொல்றாரு. நம்மளோட பழக்க வழக்கங்கள் மாறுறதுக்கு நாலு விதிமுறைகள் சொல்றாரு, லாஸ்ன்னு சொல்றாங்க. அதுல ஃபர்ஸ்ட் வந்து make it obvious. Make it ஆப்வியஸ்னா எந்த ஒரு பழக்கத்தையும் ரொம்ப தெளிவா நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே அந்த ஹேபிட்டை வந்து நம்மளால அச்சீவ் பண்ண முடியும். எப்படி மேக் it obvious, எப்படி வந்து அதை தெளிவாக்குறது அப்படின்னா, உங்களுக்கு வந்து இப்ப தண்ணி நிறைய குடிக்கணும், உங்க டேபிள்ல தண்ணி பாட்டில கண்ணுக்கு தெரியிற மாதிரி வைக்கணும். ஸோ அதை பார்க்கும்போது நம்மளால எடுத்து குடிக்கணும்னு தோணும். அதே மாதிரி நல்ல உணவை தான் நான் சாப்பிடுவேன் அப்படின்னு நீங்க விரும்புனீங்கன்னா உங்க கண்ணு முன்னாடி இருக்கிற ஜங்க் ஃபுட் எல்லாம் எடுத்து ஒளிய வச்சுட்டு நல்ல நல்ல பொருட்கள், நட்ஸு, ஃப்ரூட்ஸு, இல்லை நீங்க எது உங்களுக்கு நல்லதுன்னு படுதோ அது உங்க கண்ணில் படுற மாதிரி நீங்க வச்சீங்கன்னா உங்களுக்கு அதை தான் நீங்க அதிகமா சாப்பிடுவீங்க. தேடி போய் ஒரு கெட்ட பொருளை எடுக்கிறத விட கண்ணு முன்னாடி இருக்கும்போது அது நம்மள சாப்பிட தூண்டும். அதான் அவர் சொல்றாரு, தெளிவாக்குங்க. ஸோ நமக்கு என்ன தேவைங்கிறத நம்ம தெளிவா அந்த அந்த இடத்துல செட் பண்ணி வச்சிட்டோம். நம்ம எதை பாக்குறோமோ அதை தான் நம்ம அதிகமா செய்யறதுக்கு தூண்டும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நீங்க அதிகமா படிக்கணும்னு நினைக்கிறீங்களா, நீங்க பாக்குற இடத்துல எல்லாம் புத்தகம் வைங்க. இல்ல நல்ல ரிலாக்ஸ்டா எப்போ இருப்பீங்க, போய் படுக்கும்போது இருப்பீங்களா, பில்லோ மேல ஒரு புத்தகத்தை வைங்க, கண்டிப்பா அது உங்களை படிக்க தூண்டும். ரெண்டாவது விதி என்ன அப்படின்னா, மேக் it attractive. அழகாகவும் விருப்பமானதாகவும் ஆக்குங்க அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஒரு ஒரு பழக்கம் நீங்க உருவாக்குறீங்க, அது ரொம்ப போர் அடிக்குது, இல்லைன்னா அது ரொம்ப கஷ்டமா இருக்குன்னா அது எத்தனை நாள் நம்ம பண்ண முடியும்? அதுவே அந்த பழக்கத்தை அந்த பழக்கத்தை நினைக்கும் போது நமக்கு ஒரு சந்தோஷம் வரணும். அதை செய்யும் போது நமக்கு வந்து அதை விருப்பமா செய்யற மாதிரி நம்ம பண்ணணும். அப்படிங்கும் போது அது நம்மளால ஃபாலோ பண்ண முடியும் இல்லைங்களா? அது எப்படி பண்றது அப்படின்னா ஆசையை நம்ம தூண்டணும். எப்படி? நம்ம வந்து இப்ப எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் வந்து ஒரு பிளேலிஸ்ட் கேட்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த பிளேலிஸ்ட்டை நான் சும்மா இருக்கும்போது பண்ணக்கூடாது. என்னோட பழக்கத்தை இன்னொரு பழக்கத்தோட நான் வந்து மர்ஜ் பண்ணணும். எப்படின்னா, நான் ஓடும்போது மட்டும்தான் அந்த பிளேலிஸ்ட் கேட்பேன் அப்படின்னு நான் மனசு சொல்லிடணும். இல்லைன்னா நான் ஒரு ஜேர்னல் பண்றேன், நான் இன்னைக்கு நடந்ததை எழுதி எழுதுனதுக்கு அப்புறமா எனக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த நான் செய்யலாம். இந்த கஷ்டமான விஷயத்த செய்யறதுக்கு அது ஒரு தூண்டுகோலா அமையுது இல்லைங்களா?
இதை தான் அவர் வந்து மேக் it attractive அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது வந்து மூணாவது வந்து மிகவும் எளிமையாக இருக்கட்டும், மேக் it easy அப்படிங்கிறாரு. ஒரு பழக்கம் ரொம்ப எளிமையா இருக்கும் பட்சத்துல நம்ம வந்து அதை கண்டிப்பா ஃபாலோ பண்ணுவோம். அதாவது அந்த ரூல் என்னன்னா, இரண்டே இரண்டு நிமிஷம் தான் அந்த பழக்கத்துக்கு நம்ம ஒதுக்கணும். இப்ப நான் வந்து ஒரு நூறு பக்க புக்கை படிக்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு பழக்கத்தை உருவாக்கணும், நான் ரீடிங் ஹேபிட்டை உருவாக்கணும் அப்படின்னு நினைச்சா நூறு பக்கத்து புக்கை நான் படிக்கணும்னு நினைக்க கூடாது. ஒரே ஒரு பக்கம் இன்னைக்கு படிக்கணும். அடுத்த நாள் அவர் சொல்றபடி ஒன் பர்சன்ட் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண சொல்றாரு இல்லையா, ஒரு பக்கத்துக்கு கொஞ்சம் அதிகம். இந்த மாதிரி நம்ம படிச்சுட்டே வரும்போது ஒரு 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 மாசம் கழிச்சு பார்க்கும்போது நம்ம எத்தனை பக்கம் படிக்க ஆரம்பிச்சிருப்போம் அப்படின்னா ஒரு அஞ்சு பக்கம் ஆறு பக்கம் அந்த மாதிரி படிக்க ஆரம்பிச்சிருப்போம் ஒரு நாளைக்கு. ஸோ இதை அப்படியே இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே போகும்போது நம்ம உண்மையா ஒரு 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 ரீடரா நம்ம மாறிடுவோம். இதை தான் அவர் சொல்றாரு. இப்போ நம்ம வந்து ஒரு எக்ஸசைஸ் பண்ணணும் அப்படின்னா ஒன்றும் இல்லை, நீங்க எப்படி ஸ்டார்ட் பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் ஷூ போட்டு எக்ஸசைஸ்க்கான கிளாத்ஸ் போட்டுக்கிட்டு ரெண்டே ரெண்டு நிமிஷம் ஸ்ட்ரெச் பண்ணுங்க முதல் நாள். அடுத்த நாள் இன்னும் ஒரே ஒன் பர்சன்ட் ஆஃப் ரெண்டு ரெண்டு நிமிஷம் என்னங்க, இன்னொரு one or two seconds extra அந்த ஸ்ட்ரெச்சோட சேர்த்து ஒரு எக்ஸசைஸ் எக்ஸ்ட்ரா பண்ணுங்க. இப்படியே கன்சிஸ்டண்டா அவர் சொல்றது என்னன்னா, அந்த கன்சிஸ்டண்டா நம்ம ஒரு விஷயம் செஞ்சுட்டே இருக்கும்போது கண்டிப்பா நம்மள அறியாம நம்ம உடம்புலயும் அந்த சக்தி வந்துடும், நம்ம மனசுலயும் அந்த வலிமை வந்துடும். நாலாவது விதி என்ன அப்படின்னா மேக் it satisfy, அதாவது சந்தோஷத்தை கொடுக்கும் ஒரு பழக்கமாக அதை ஏற்படுத்துங்க. எப்படிங்க அப்படி பண்றது அப்படின்னா, நம்ம ஒரு ஒரு கேலண்டர் தினசரி ஆஹ் இல்லைன்னா மாத கேலண்டர் எடுத்துக்கிட்டு இன்னைக்கு நான் செய்ய வேண்டியதை செஞ்சுட்டேன்னா அந்த தேதியை கிராஸ் பண்ணுங்க. அப்படியே ஒரு ஒரு நாளா கிராஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஒரு வாரம் நீங்க அந்த மாதிரி கிராஸ் பண்ண மாத கேலண்டரை பாத்தீங்கன்னா உங்களால அடுத்ததை கிராஸ் பண்ணாம இருக்க முடியாது. அந்த அளவுக்கு உங்களுக்கு மனசுல வந்து நம்ம இதை அடுத்த நாள் செய்யணும், தொடர்ந்து செய்யணுங்கிறது அதுவே நமக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். இன்னொன்னு, அது அந்த மாதிரி நம்ம செய்யும் போது அது நம்மளோட மூளையில டோபமைனை வந்து நல்லா பூஸ்ட் பண்ணி கொடுக்கும். அது அவ்வளோ ஒரு சந்தோஷத்தை நமக்கு கொடுக்கும். அப்போ நம்ம அந்த ஹேபிட்டை நம்மள அறியாம சந்தோஷமா செய்ய ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றாரு. நீங்க ஒரு பழக்கத்தை ஏற்படுத்தணும்னு ஒரு பழக்கத்தை ஏற்படுத்தாதீங்க, ஆனா நீங்களே அதுவா மாறுங்க அப்படிங்கிறாரு. எப்படி சொல்றாருன்னா, நான் வந்து புக்கை படிப்பேன், புக்கை படிக்கணும் அப்படிங்காம நான் ஒரு படிப்பாளர் ஆவேன் அப்படின்னு சொல்றாரு. ஆஹ் நான் சும்மா ரைட் பண்ணணுங்கிறத நான் எழுத்தாளர் ஆவேன் அப்படின்னு சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்களோட ஆசை எழுத்தாளர் ஆகணும்னா ஒரு நாளைக்கு ஒரு புக்கு எழுது, ஒரு பேப்பர் எழுதுறீங்க, அடுத்த நாள் ஒரு பேப்பருக்கும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எழுதுறீங்க. அப்போ ஒவ்வொரு வாட்டி நீங்க எழுதும் போதும் உங்க மூளைக்கு என்ன சொல்றீங்கன்னா, நான் எழுத்தாளர் ஆகிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றீங்க. அப்ப அந்த விஷயம் தானா ஒரு நாள் நடக்கும்.
நீங்க எழுத்தாளரா கண்டிப்பா ஆவீங்க. ஐடென்டிட்டியோட நீங்க வந்து அதை சம்மந்தப்படுத்திக்கோங்க அப்படின்னு சொல்றாரு. நீங்க ஒவ்வொரு வாட்டி ஜிம்முக்கு போகும்போதும் நீங்க என்ன சொல்றீங்கன்னா, நான் வலிமையான மனிதன் ஆகிறேன் அப்படின்னு சொல்றீங்க. சோ நான் ஜிம்முக்கு போகணுங்கிறது நம்ம பழக்கமா இருக்கக்கூடாது. நான் வலிமையான மனிதன் ஆகணும் அப்படிங்கிறது தான் உங்களோட ஆசையா இருக்கணும். தொடர்ந்து அந்த வேலையை செய்யறதுல நம்மளோட முழு ஈடுபாடையும் காமிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அட்டாமிக் ஹேபிட்ஸ் அப்படிங்கிற புக் வந்து வெறும் புத்தகம் மட்டும் இல்லைங்க. அது வந்து நம்மள மாற்றக்கூடிய டிரான்ஸ்ஃபர்மேஷன் சொல்றாங்கல்ல, ஒண்ணுல இருந்து இன்னொன்னா மாறுறதுக்கான ஒரு வழிகாட்டி. அது ரொம்ப எளிமையா இருக்கணும், அது தொடர்ந்து செய்யக்கூடியதா இருக்கணும், அது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கறதா இருக்கணும், அது ரொம்ப அழகான விஷயமா இருக்கணும், ரொம்ப தெளிவான பழக்க வழக்கங்களை நம்ம ஏற்படுத்தணும். இது எல்லாமே எங்க கொண்டு போய் சேர்க்கும்னா, நம்மளே ஒரு நாள் நம்ம திரும்பி பார்க்கும்போது நம்ம இவ்வளவு சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணோம், நம்மளே ஆளே மாறி நிக்கிறோமே அப்படின்னு நம்மளுக்கு தோன்ற மாதிரி கொண்டு வந்து விட்டுடும். இதெல்லாம் தான் ரொம்ப முக்கியமான விஷயங்கள். கண்டிப்பா இந்த விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. ஒரு டிரான்ஸ்ஃபார்ம்ட் ஹியூமனா மாறுங்க. இன்னொரு அரு சிறப்பான புத்தகத்துல நம்ம மீட் பண்ணுவோம். இந்த புத்தகம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இல்லைன்னா இது உங்களுக்கு ஒரு உங்களோட வாழ்க்கையை முன் மாற்றும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, அதே மாதிரி படிக்கிறத விட கேட்கறதுல உங்களுக்கு ரொம்ப ஆர்வம் அதிகமா இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, தயவு செஞ்சு இந்த சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நான் அடுத்தடுத்த புத்தகங்கள் போடும்போது கண்டிப்பா அது உங்களை வந்து சேரும். ஆஹ் மீண்டும் சந்திப்போம்.
இணைந்திருங்கள் காப்பியத்துடன்.